எனக்கு தெரிஞ்ச ஒரு கண்ணன் பாட்டு, அந்த பாட்டை நீங்க பாடணும்னு வேண்டி கேட்பார். ஏன்னா அந்த கண்ணன் பாட்டுல அது ஒரு வித்தியாசமான பாட்டு. எல்லாரும் சாமிக்கு முன்னால போய் நின்று நாம கும்பிடும் போது நாம இறைவன்கிட்ட வேண்டுவோம், ஆண்டவனே எனக்கு நல்ல ஆயுளை கொடு, நோயற்ற வாழ்வுத்தா, குறைவற்ற செல்வத்தை தா அப்படிங்கிறது கேட்கறது தான் மன இயல். நமக்கு என்ன வேணுமோ அதை ஆண்டவர்கிட்ட கேட்போம், தப்பில்லை. ஆனா இப்போ நான் ஒரு பாடல் பாட போறேன். அந்த பாடலுடைய ஆசிரியர் வித்தியாசமான ஒரு வேண்டுகோளை ஆண்டவர்கிட்ட கேட்க. அது என்ன வித்தியாசமான வேண்டுகோள் அப்படின்னா, அவர் கண்ணனுடைய பக்தர், கண்ணன் சன்னதியில போய் நிற்கார், கிருஷ்ணனுடைய சன்னதியில பார்க்கிறார். அந்த சன்னதியில இருக்கின்ற ஒவ்வொரு பொருளும் ஒரு தகுதியோட இருக்கு. இந்த கவிஞன் ஆண்டவன்ட்ட கேட்கா, கிருஷ்ணா உன் சன்னதியில் உள்ள ஒவ்வொரு பொருளும் ஒரு தகுதி இருக்கு, எனக்கு அந்த தகுதி இருக்கான்னு தெரியலையே ஆண்டவனே அப்படின்னு கேட்க. அது என்ன தகுதி ஒவ்வொரு பொருளுக்கும்? அதுதான் அந்த பாடலை சொல்றேன். நான் அந்த பாடலை இப்போ உங்க முன்னால பாடுறேன். மெய்யன்பர்களே, நீங்க அந்த பாடலை கண் மூடி கேட்கணும், மேல நிமிர்ந்து உட்கார்ந்து கேட்கணும். உங்கள் காதுகள் வழியாக அந்த பாடல்ல அந்த கவிஞன் சொன்ன கருத்துக்கள் உங்க மனசுல பதியும். அப்பந்தான் அந்த பாடலுடைய பொருள். சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வ சிவபுரத்தினுடைய மாணிக்கவாசகர் செய்தாரே, அந்த பாடலுடைய பொருள் தெரிஞ்சு நாம இறைவனை நினைக்க முடியும். நண்பர்களே, கண்ணா உன் சந்நிதியில் நானும் இடம் பெற வேண்டும், கருணையுடன் எனக்கு அருள்வாய், காலடியில் நான் இருக்க காலமெல்லாம் தொழுதிருக்க தகுதியை எந்தனுக்கு அருள்வாய்.
புல்லாங்குழல் உனது கைகளில் தவழ்ந்திருக்க புண்ணியம் செய்ததென்ன விளைந்தே, காட்டிலே வாழ்ந்தது வீட்டினை விட்டு வந்து கஷ்டமிக ஏற்றதனை உணர்ந்தே. அங்கமெல்லாம் சீவி சீவி அறுத்தன துண்டு துண்டாய் அனலில் இட்டு அதை வாட்டி துளைத்தனர் உடல் முழுதும் சகித்தது அத்தனையும் கிடைத்தது கண்ணா ஸ்பரிசம். தன்னையே எரித்துக் கொண்டு சந்நிதியில் ஒளிபரப்பும் என்னை விளக்கதனை பார்த்தேன். ஆயுள் உள்ளவரை ஆண்டவரின் சேவை செய்யும் அருங்குணம் தேவை என்று உணர்ந்தேன். ஊதுபத்தி எரிவதென்ன, அதற்கிங்கு தகுதி என்ன, உணர்ந்திட நானும் கொஞ்சம் விளைந்தேன். தன்னை எரித்துக் கொண்டு தருவது நறுமணத்தை, தன்னை எரித்துக் கொண்டு தருவது நறுமணத்தை தியாகமே தகுதி என்று உணர்ந்தேன். தியாகமே தகுதி என்று உணர்ந்தேன். பற்றியது கற்பூரம் சுற்றியது தட்டோடு காட்டியது கண்ணா உன் வடிவை. எரிந்தது கற்பூரம், எரிந்தது கற்பூரம், எதுவுமே மிச்சமில்லை, எதுவுமே மிச்சமில்லை. தெரிந்தது தேவையான தகுதி. கண்ணா உன் சந்நிதியில் நானும் இடம் பெற வேண்டும், கருணையுடன் எனக்கு அருள்வாய். காலடியில் நான் இருக்க காலமெல்லாம் தொழுதிருக்க தகுதியை எந்தனுக்கு அருள்வாய், தகுதியை எந்தனுக்கு அருள்வாய்.
கிருஷ்ண கிருஷ்ண.
மெய்யன்பர்களே, இந்த பாடல்ல
இது என்கிட்ட அவ்வளோதான்.
அந்த கவிஞர் கண்ணன் சன்னதியிலே கண்ணன் கையில புல்லாங்குழல் இருக்குது.
உங்க வேலை முடிஞ்சிச்சு. ரெண்டு ரெண்டு படமா பிரிச்சு கொடுங்க.
அந்த புல்லாங்குழல் காட்டுல மூங்கிலா இருக்கு.
ரெண்டு ரெண்டா பிரிச்சா இல்லையா?
அந்த மூங்கிலா இருந்த
விபூதி
கம்ப மூங்கில வெட்டி அதை வெட்டி எடுத்துட்டு வந்து அதை அங்கமெல்லாம் சீவி அதை துண்டு துண்டா அறுத்து அனல்ல இட்டு வாட்டுவாங்க.
ஒரு லட்டு நான் தரேன் தரேன்.
தீயில போட்டு வாட்டி அதுக்கு பின்னால் அந்த உடலை துடைப்பாங்க. புல்லாங்குழலுக்கு துளை இருந்தானே இனிமையான ஓசை வரும். அந்த உடல்ல துளைச்சி இவ்வளவு கஷ்டப்பட்ட பிறகுதான் அந்த புல்லாங்குழல் கிடைத்தது. கண்ணா உன் ஸ்பரிசம் புல்லாங்குழல் கிடைச்சது. இவ்வளவு கஷ்டத்தைப்பட்ட பிறகுதான் மூங்கிலா இருந்த புல்லாங்குழல் கண்ணனுடைய கையில அவருடைய ஸ்பரிசம் கிடைச்சது. ஆண்டவனே, நான் இப்ப அவ்வளவு கஷ்டம் ஒண்ணு படலை இந்த வாழ்க்கையில, எனக்கு உன் ஸ்பரிசம் வேணும். இப்படி மகாபாரதத்திலிருந்து ஒரு சம்பவம். பரதர் அங்கே தர்ம பட்டாபிஷேகத்துக்கு பிறகு ஸ்ரீகிருஷ்ணர் எல்லாருக்கும் பரிசுகள் கொடுத்துட்டு இருந்தார். அப்போ எல்லாரும் வாங்கிட்டு போனாங்க. ஆனா பஞ்சபாண்டவருடைய தாயார் குந்தி தேவி அவ வாங்க வரல, அவ அப்படி இருக்கா. ஸ்ரீகிருஷ்ணர் குந்தி தேவியை பார்த்து, அத்தை நீங்க என்ன ஒண்ணும் கேட்கல என்கிட்ட அப்படின்னு கேட்கிறா. குந்தி தேவி கண்ணன் பக்கத்துல வாரா. கண்ணா, எனக்கு எந்நேரம் கஷ்டத்தை தான் அப்படின்னு. கண்ணன் சிரிக்கா. என்னத்தை எல்லாரும் எனக்கு இன்பம் வேணும், துன்பம் இல்லாத வாழ்க்கை வேணும்னு கேட்கிறான், நீ எனக்கு கஷ்டத்தை கொடுன்னு கேட்கிறியே, எதுக்காக அப்படி கேட்குறீங்க அப்படின்னு கேட்டான். அது குந்தி தேவி சொன்ன பதில் என்ன தெரியுமா? கண்ணா, நான் கஷ்டம் வரும்போதுதான் உன்னை நினைக்கேன், எந்நேரம் உன்னை நினைச்சுக்கிட்டு இருக்க கஷ்டம், அதனால எனக்கு எப்பவும் கஷ்டத்தை தான் கஷ்டத்தை தான் அப்படின்னு குந்தி தேவி கண்ணன்ட்ட கேட்கிறான். அதே மாதிரி இறைவனை நாம இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்கன்னு மாணிக்கவாசகர் சொன்னார். இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாள்.
நான் இமைக்கின்ற பொழுது கூட ஒன்ன நினைச்சுக்கிட்டே இருக்கணும்னு மாணிக்கவாசகர் சாமி சிவபெருமான் கேட்கார். இதே மாதிரி தான் இவரும் கேட்கார். ஆக அந்த புல்லாங்குழலுக்கு இவ்வளவு தகுதி, கண்ணா எனக்கும் அந்த தகுதி வேணும்னு கேட்கார். அடுத்தால அந்த சன்னதியிலே நெய் தீபம் ஏற்றி வச்சிருப்பாங்க. அங்கே எல்லா சன்னதியிலும் இருக்கு. அந்த நெய் தீபம் காட்டுகின்ற அந்த நெய் தீபத்துக்குரிய தகுதி என்ன தெரியுமா? பஞ்சு திரி போட்டு நெய் ஊற்றி தீபம் ஏற்றி வச்சுப்பாங்க. இப்ப எல்லாம் டைம் டியூட்டி பார்க்குற காலம். தொழிற்சாலையில 5 மணிக்கு வேலை பார்க்குறாங்க. நாங்களாம் ஆசிரியர்கள், தொழிற்சாலை 8 மணிக்கு வரும். ஆசிரியர்கள் நாங்கள் 5:30 மணிக்கு தான் வேலை பார்க்கோம். மணி அடிச்சா எல்லாரும் வீட்டுக்கு போயிடும். ஆனா இந்த பஞ்சுத்திரி ஆண்டவனுக்கு டைம் டியூட்டி பார்க்கறது இல்லை, இவ்வளவு நேரம் எரிஞ்சா போதும் அப்படின்னு அணையிறது இல்லை. கடைசி துகள் பஞ்சு இருக்கிற வரைக்கும் அந்த பஞ்சு திரி எரியும், ஆண்டவனுக்கு ஒளிகாட்டும். அதான் சொல்ல, ஆயுள் உள்ளவரை ஆண்டவனின் சேவை செய்யும் அருங்குணம் தேவை என்று உணர்ந்தேன். ஆண்டவனே, இந்த பஞ்சுத்திரி மாதிரி இந்த கடைசி மூச்சு இருக்கோத்தம் உனக்கு நான் பணிபுரியணும் அப்படின்னு கண்ணன் கேட்கான். அதுக்கு அடுத்தால சாம்பிராணி பத்தி கொளுத்தி வச்சுப்பான். சாம்பிராணி திரி, ஊதுபத்தி. அந்த ஊதுபத்தி தான் எரிஞ்சு சாம்பலாயிட்டு மற்றவங்களுக்கு மனத்தை கொடுக்கும். தான் எரிஞ்சு சாம்பலாயிட்டு மற்றவங்களுக்கு மறுமணத்தை கொடுக்கும் மாதிரி நானும் தனக்கென வாழாமல் பிறர்க்கென வாழுகின்ற அந்த தியாகம், அந்த தியாக பண்பு எனக்கு வேண்டும் கிருஷ்ணா, எனக்கு நேரத்தாலும் கேட்காது. இந்த ஊதுபத்திக்கு இருக்கக்கூடிய தகுதி அதுதான். தியாகமே தகுதி என்று உணர்ந்தேன். தியாகம் தான் தகுதி. ஊதுபத்தி மாறி நம்ம சந்தைக்கு வந்த உடனே அந்த ஊதுபத்தியுடைய வாசனை உங்கள் நாசியை தொடும். அந்த ஊதுபத்தி வாசனை நாசியை தொட்ட உடனே நமக்கு என்ன நினைவு வரணும்? இந்த ஊதுபத்தி மாதிரி நாம பிறருக்காக வாழணும், தனக்கென வாழாமல் பிறர்க்கென வாழ்கின்ற அந்த பண்பு எனக்கு வேணும் ஆண்டவனே, எனக்கு அந்த பண்பு வேணும். அந்த தியாகமே தகுதி, அந்த தியாகம் பண்ணக்கூடிய தகுதி எனக்கு தான் அப்படின்னு கேட்காங்க. அடுத்தது எல்லாத்துக்கும் மேல கற்பூர ஆரத்தி எடுப்பாங்க. அடுத்தானா கற்பூரத்தை ஏற்றி வச்சு அந்த பூஜாரி அப்படியே சுத்துவார். அந்த கற்பூர ஒளி திம்மு திம்முன்னு எரியும். அந்த கற்பூர ஒளியிலே அந்த கண்ணனுடைய முகத்தை அப்படியே பார்ப்போம்.
கண்ணால பார்ப்போம். கிருஷ்ணா, கோவிந்தா, கோபாலா, ஸ்ரீகிருஷ்ணா, பரந்தாமா, வாசுதேவா, வைகுண்டவாசா, ஏழுமலைவாடா, வெங்கட்ரமணா, கோவிந்தா கோவிந்தா கோவிந்தான்னு நாம கும்பிடுவோம் இல்லையா? அந்த கற்பூரம் காட்டுகின்ற பாடம் என்ன தெரியுமா? அதுக்கு என்ன தகுதி தெரியுமா? எரிந்தது கற்பூரம், எதுவுமே மிச்சமில்லை. கற்பூரம் எரிஞ்ச பிறகு எதுவுமே மிச்சம் இருக்காது. உலகத்துல மிச்சம் இல்லாம எரியற ஒரு பொருள் கற்பூரம் தான். மற்ற எந்த பொருள் எரிஞ்சாலும் ஒரு படி சாம்பல். நம்ம மனிதர்களை நாம எரிச்சாலும் சாம்பல் எடுத்து கடல்ல கரைப்பார்த்தாள், இதுதான் நேதி. ஆனா கற்பூரம் எரிஞ்சா ஒண்ணுமே மிச்சம் இருக்காது, ஒண்ணுமே மிச்சம் இருக்காது. எரிந்தது கற்பூரம், எதுவுமே மிச்சமில்லை, எதுவுமே மிச்சமில்லை, தெரிந்தது தேவையான தகுதி. அது என்ன தகுதி? கற்பூரம் என்ன தகுதி காட்டுது? எதுவுமே மிச்சமில்லாம எரியுது. அதாவது முழுமையான சரணாகதி, டோட்டல் சரண்டர் சொல்லுவோம். ஆண்டவரிடத்திலே தன்னை முழுமையாக அர்ப்பணிக்கணும், முழுமையாக அர்ப்பணிக்கணும். அந்த தகுதி இருந்தா தான் இறைவா உன்னுடைய அருள் கிடைக்கும்னு அந்த கவிஞன் பாடலை முடிக்கார். ஸோ இந்த பாடல் மற்ற பாடல்கள் ஒரு வித்தியாசமான பாடல். அதான் தான் சிதானசாமி அடிக்கடி சொல்லுவா, நீங்க பாடுங்க சார் அப்படிம்பாரு. இதுல இருக்கக்கூடிய கருத்துக்கள் நம்ம மனசுல அந்த புல்லாங்குழல் மாதிரி கஷ்டப்படணும், அந்த நெய் தீபம் மாதிரி ஆயுள் முழுக்க ஆண்டவனே உனக்கு சேவை செய்யணும், உன் சந்நிதியில இருக்கின்ற ஊதுபத்தி மாதிரி தான் இருந்து சாம்பலாய் மற்றவங்களுக்கு மனத்தை கொடுக்கும் மாதிரி என்னுடைய வாழ்க்கையில நான் பிறருக்காக வாழணும், எனக்கு வாழணும். இப்ப எல்லாம் உலகத்துல தான் வாழணும், தன் பெண்டு பிள்ளை வாழணுங்கிற ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ள போயிட்டு போன்னு ஒரு அச்சம் நமக்கு இருக்கு. இதுல இருந்து வெளியே வந்து நம்முடைய சபை என்பதெல்லாம் எல்லோருக்காக வாழணும், பிறருக்காக வாழணும். தனக்கென வாழாமல் பிறர்க்கென வாழ்கின்ற தகுதி எனக்கு வேணும். இதெல்லாம் மேல கற்பூரம் அது முழுமையா எரிஞ்சு மிச்சமில்லாம எரியுது. அந்த எதுவுமே மிச்சமில்லாம எரியக்கூடிய அந்த முழுமையான சரணாகதி, டோட்டல் சரண்டர், அது எனக்கு வேணும் அப்படின்னு கவிஞர் இந்த பாடலை கேட்டார். இந்த பாடலை நான் உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினைச்சேன். இந்த பொருள் உங்களுக்கு புரிஞ்சதுன்னா நீங்க அந்த கண்ணனுடைய அருள் கிடைக்கும்.